எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாதா இட்லியை சூப்பர் இட்லியாக இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ காலையில் யூஸ்வலாக நம்மளுக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கும்போது என்ன செய்யறதுன்னு எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷன் உண்டு. ஸோ சிம்பிளாக இட்லி வச்சு ஒரு அருமையான masala idli fry தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இட்லியை சின்ன சின்ன பீசஸாக நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் இந்த மாதிரி நிறைய இட்லி மீந்துட்டு போச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி செய்யலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மீடியம் சைஸில் பீசஸை கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். masala idly fry பண்ண முதல்ல கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 1 டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். இதோட 1 டீஸ்பூன் ஜீரகம் அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாவை பாதியாக கட் பண்ணி போடுறேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஸோ ஃப்ளேம் லோவில் வச்சு இதெல்லாம் சேர்த்துருங்க. ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். இதோட 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். ஸோ இட்லி எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ரெசிபிக்கு 8 இட்லி எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கலர் மாறின உடனே இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். இதில் நான் ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாம், சும்மா லைட்டாக ஃப்ளேவரிங்க்கு கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு நறுக்கி வச்ச இட்லி பீசஸை சேர்த்துடலாம்.
இட்லியை வந்து நம்ம வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இட்லியை நல்லா பெரட்டி ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணலாம். என்னடா இதுதான் மசாலா இட்லியான்னு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, இது இன்னும் முடியல. இப்போ தான் ஒரு கீ இன்க்ரீடியண்ட், முக்கியமான இன்க்ரீடியண்ட் இப்போ தான் சேர்க்க போகிறேன். இதுதான் உங்களுக்கு இந்த மசாலா இட்லி ஃப்ரைக்கு டேஸ்ட்டே கொடுக்க போகுது. இப்போ நம்ம இதில் 4 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி சேர்க்க போகிறோம். ஸோ இந்த மிளகா பொடி நான் ஆல்ரெடி முன்னாடி ஒரு ரெசிபியில் செஞ்சுருக்கேன். ஸோ அந்த ரெசிபியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்து நீங்கள் இந்த மிளகா பொடியை செஞ்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பொடி வந்து இட்லியை நல்லா கூட்டுற மாதிரி மீடியம் லோவில் வச்சு நல்லா பெரட்டுங்க. இந்த மிளகா பொடி ஃப்ளேவர்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த முன்னாடியே ஒரு நல்ல ஒரு பாட்டிலில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி சட்டுன்னு இந்த இட்லி செய்யும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கின கொத்தமல்லியை நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ நல்ல டேஸ்ட்டுக்காக ஜஸ்ட் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃப்ளேம் லோலேயே வச்சு இதை செய்யுங்க. பாருங்கள், நம்மளோட masala idly fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனை இங்கே நல்லா கமகமான்னு வருது. செஞ்ச உடனே நல்லா சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ நம்மளோட masala idly fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த பொடி ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இட்லியில் நல்லா பெரட்டி நல்லா அப்சார்ப் ஆகிருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சான்ஸே இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு homecookingshow.in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.